கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் 97:10 சொல்லுகிறது, கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களே தீமையை வெறுத்து விடுங்கள். அவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவிக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆண்டவரை அன்பு செலுத்துகிற தேவ பிள்ளைகள் தீமையை வெறுத்து விடும்படி இந்த சங்கீர்த்தனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமே ஸ்தோத்திரம். ஆண்டவரை நேசிக்கிறோமானால் தீமையான காரியங்களுக்கு நாம் போகாதபடிக்கு தீமையான காரியங்களை நாம் வெறுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு ஆண்டவரை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிற அநேக தீமைகளுக்கு தங்கள் கைகளை நீட்டுகிறவர்களாய் இருக்கிறார்கள். தீமையான காரியங்களை செய்கிறவர்களாய் இருக்கிறார்கள். உண்மையாய் ஆண்டவரை நேசிக்கிற தேவ பிள்ளைகள் ஆமை தீமையை வெறுப்பார்கள். ஆமை ஸ்தோத்திரம். தீமை செய்கிறதை நம்முடைய ஆண்டவர் விரும்புகிறவர் அல்ல. பாருங்கள், நமக்கு பிரியமான ஒரு நபர் இந்த பூமியில இருப்பாரானால் அந்த நபர் ஆமை ஸ்தோத்திரம் பிரியப்படும்படி வாழ வேண்டும் என்று நாம் விரும்புவோம். அந்த பிரியமான நபர் நம்மை குறித்து ஆமை ஸ்தோத்திரம் ஆமை ஆமை அறிவிருக்கிற காரியங்கள் ஒரு காலம் அவருக்கு முன்பதாய் செய்வதற்கு நாம் விரும்ப மாட்டோம். அதே போலதான் நம்முடைய பரலோகத்தின் ஆண்டவர், அவர் நம்மை நேசிக்கிறார், நாம் அவரை நேசிக்கிற அவருடைய பிள்ளைகள். அவர் தீமையை ஆமையை வெறுக்கிறார். ஆமை அவர் தீமையை வெறுக்கும் பொழுது நாமும் தீமையை வெறுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். உண்மையா நாம் அவரை நேசிக்கிறோமானால் தீமை நம்மிடத்தில் காணப்படக்கூடாது. நன்மை செய்வதையே நாடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமை நன்மை செய்தால் நமக்கு நிச்சயமாய் மேன்மை உண்டு. ஆகவே ஆமை நம்முடைய வாழ்க்கையில நன்மை செய்ய பழகுவோம். தீமையான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஒருபோதும் செய்யாதபடி நம்முடைய வாழ்வை நாம் பாதுகாத்துக் கொள்வோம். அப்படிப்பட்ட தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவருடைய ஆத்துமாக்களை ஆண்டவர் காப்பாற்றுகிறான். துன்மார்க்கருடைய கைக்கு அவர்களை விலக்குகிறான். ஆமை தாவீது கூட ஆமை தனக்கு விரோதமாய் வந்த சவுல் ராஜா ஆமை ஒரு விசை ஆமை அவரை கொல்லுவதற்குரியதான வாய்ப்பு கிடைத்தும் அந்த தீமையை செய்யவில்லை. அதனால கர்த்தர் தாவீதை எல்லா இடத்துலையும் ஆண்டவர் பாதுகாத்து தன்னுடைய ஆத்துமாவை தீங்குகளுக்கு விலக்கினதை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். ஆகவே அப்படியே நம்முடைய வாழ்க்கையும் ஆமை நம்ம காணப்படுவோம். நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுவோம். நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, ஆமை கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்கள் தீமையை வெறுக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. தீமையான காரியங்கள் ஒருபோதும் ஆமை நாங்கள் எங்கள் வாழ்க்கையில செய்யாதபடி நன்மை செய்வதை மட்டுமே நாடுவதற்கு வேண்டிய கிருபையை கர்த்தர் கொடுங்கப்பா.
ஆண்டவரை நன்மை செய்து ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ, உம்மை நேசிக்க, ஆமென், கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் ஒவ்வொருவர் மேலும் கர்த்தருடைய அபிஷேகம் இருக்கட்டும். அளவில்லாத தேவ கிருபை கூட இருக்கட்டும். தேவைகள் சந்திக்கப்படட்டும். வாகன பிரயாணங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். எல்லாருடைய ஆத்துமாக்களும் காப்பாற்றப்படட்டும். ஆண்டவரே, சத்துருடைய கைகளுக்கு தேவன் விலக்கி தம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும். சிலுவை நல்லா மறைத்துக் கொள்ளும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தந்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.